வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகள பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல சில பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்கு அண்ட் ஜெனரல் டாபிக்ஸும் இருக்கு. ஒன் பை ஒன்னா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவதா சில நண்பர்கள் ரீசென்ட்டா வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு ஸ்டாக்ல நீங்க எவ்வளோ குவான்டிட்டி வந்து வாங்குவீங்க? ஸோ எவ்வளோ மினிமம் அண்ட் மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுவீங்க? அப்படிங்கிற ஒரு கேள்விய பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பலரும் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அத பத்தி நம்ம இப்போ வீடியோல பேசிடலான்ட்டு இந்த கொஸ்டின வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ பலரும் பல பக்கமும் வந்து கேட்கிறதாவும், யாருமே இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டும் அ கமெண்ட் செக்ஷன்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லாம இருக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, பலதும் வந்து இருக்கு. ஸோ எதனாலனா, ஒருத்தர் செய்யறத நம்மளால செய்ய முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு ரீசன். ஸோ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் குவான்டிட்டி வந்து வாங்குவார். பட் பத்தாயிரம் குவான்டிட்டி நம்மளால வந்து வாங்க முடியாது. இல்ல ஒருத்தர் ரொம்ப கம்மியா வாங்குவார். நம்ம வாங்கணும்னு நினைக்கிறத விட ரொம்ப கம்மியா வாங்குவார். ஸோ அதையும் நம்மளால வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ நமக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பங்க நம்ம எடுக்கிறோம். அந்த பங்குல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுது அப்படின்னா, ஸோ அதுக்குன்னு ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம போடணும். நம்ம நான் அதாவது நான் பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத ஸோ அந்த இடத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ சில பங்குல வந்து நான் பல்க்கா இன்வெஸ்ட்மென்ட் போட பண்ண போறேன்னா, ஸோ நான் பல்க் இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறேன்னு சொல்லுவேன். இதே வந்து நான் வந்து அக்யூமுலேட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னேன்னா, அதையும் வந்து தெளிவா வந்து சொல்லுவேன். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஐடிசிய நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஐடிசி பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு அந்த டைம்ல இருந்து இப்ப வந்து அக்யூமுலேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா இந்த இடத்துல நமக்கு அக்யூமுலேட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா நம்பினேன். ஸோ இந்த இடத்துல நம்ம அவசரப்பட்டு பெரிய அளவுக்கு பல்க் பையிங் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை இல்ல அப்படிங்கிறது என்னுடைய பிளான். அதே மாரி ஸோ ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் நீங்க வந்து ஒரு பிளான வந்து போடணும். அப்படி போட்டு தான் ஒவ்வொரு டைமும் இந்த பங்கு ஒரு நானூறு கிட்ட வரும்போது, இல்ல அதுக்கு கீழ போம்போது, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அக்யூமுலேஷன் அப்படிங்கிறத நான் பண்ணிட்டு இருந்தேன். இது மட்டும் இல்ல, நெறைய நண்பர்களுக்கு தெரியும். ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இதே டைம் நான் இருபத்தி மூணுல ஸோ அக்யூமுலேஷன் வந்து நான் பண்ணேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா, சேம் இதே மாரி தான். ஏன்னா அந்த பங்கும் இதே மாரியான ஒரு கன்சாலிடேஷன போஸ்ட் பண்ண ஒரு ஸ்டாக் தான். அங்கேயும் அக்யூமுலேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன் ரீசென்ட்டா நமக்கு ரிலையன்ஸ்ல கூட அக்யூமுலேட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஏன்னா இந்த இடத்துலலாம் பல்க் பையிங் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இல்ல. பட் அக்யூமுலேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, இதோட வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாவே வந்து போயிரும். ஸோ நம்ம உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு குவான்டிட்டி வாங்குறோம், இல்ல பத்து குவான்டிட்டி வாங்குறோம் அப்படின்னா, ஸோ தொடர்ந்து இந்த மாரி நம்ம பண்ணும்போது அதோட குவான்டிட்டி லெவல் பார்த்தீங்கன்னா, எங்கேயோ போயிரும். இதே மாரி தான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல நான் ஒரு குவான்டிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் நான் வாங்க நினைச்சத விட அதிகப்படியான ஒரு குவான்டிட்டி வாங்குனேன். சம்டைம்ஸ் வந்து இப்ப உதாரணத்துக்கு நம்ம டிசிஎஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பிளான யூஸ் பண்ணியிருக்கேன். நாற்பது அதுக்கப்புறம் முப்பது, முப்பது அப்படிங்கிற மாரியான ஒரு பிளான். ஸோ இதுல நாற்பது அப்படிங்கிறது மொத கட்ட பையிங்க வந்து நான் நாற்பது பர்சன்ட் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேபி அது கீழ வந்து போச்சுன்னா, பேலன்ஸ் முப்பது முப்பதுல வந்து நான் என்னால இன்வெஸ்ட்மென்ட் பண்ண முடியும். இன்கேஸ் வந்து போகலைன்னா, ஸோ நான் வாங்க நினைச்ச குவான்டிட்டிய விட அந்த இடத்துல குறைவா தான் வாங்கியிருப்பேன். ஸோ அதனால இவன் நான் வந்து இப்படி பண்றேன் அப்படிங்கிறதுக்காக மற்றவர்களும் அப்படி பண்ணணும் அவசியம் இல்ல. ஸோ ஒரு ஸ்டாக்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு உங்களுக்கு தெரியணும். இந்த ஸ்டாக் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். இது மெயின் திங். ஸோ இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும்னு நான் நினைக்கிறேன். ஸோ குவான்டிட்டி எந்த அளவுக்கு பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுடைய ரிசர்வை பொறுத்து இருக்கு. ஸோ உங்க கையில எவ்வளோ பணம் இருக்கு, ஸோ உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பொறுத்து பிளானிங்கை பார்த்தீங்கன்னா நீங்க தான் அமைச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ பிளைண்டாக நம்ம மற்றவங்க பண்றதை நம்மளால பண்ண முடியாது. ஸ்டாக்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான்ஸை வந்து சேஞ்ச் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது இது பற்றி நான் கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இப்போ நான் வந்து ஐடிசியை வித்துட்டு டிசிஎஸ் வந்து வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. ஸோ இப்போ டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்ஷனை வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்த ஐடிசி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கன்சாலிடேஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இங்க பார்க்கும்போது தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒரு ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த பங்குல எந்த ஒரு மூமெண்ட்டும் நடக்கல. ஒரு இருபது பர்சன்ட் மேலே ஏறும், திரும்ப பார்த்தீங்கன்னா கீழே வரும். இதுதான் இந்த ஐடிசியில வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ரெண்டரை வருஷமா ஒரு கன்சாலிடேஷன் இருக்கிறதுனால பெரும்பாலும் பலரும் வந்து பொறுமையை இழந்துட்டு இருக்காங்க. இதே தான் இந்த பங்குல முன்னாடியும் வந்து நடந்தது. இது ஒரு இரநூறுவா கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் பண்ணிட்டு இருந்த ஒரு பங்கு தான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இந்த பங்குல ஏற்பட்டது. பட் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படலை. ஸோ இந்த ஜோன் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்சா அதாவது அக்யூமுலேட் பண்றதுக்கான ஒரு ஜோனா வந்து பார்க்குறேன். நல்ல ஒரு கன்சாலிடேஷன் வந்து இந்த ஐடிசியில் நடந்துட்டு இருக்கு. நமக்கு எப்பெல்லாம் வந்து இந்த ஸ்விங் லோ கிட்ட வருதோ, அதாவது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு பிலோலாம் வந்ததுன்னா இந்த ஐடிசி பங்கை நம்ம அக்யூமுலேட் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம் லாங் டேர்முக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பு. தொடர்ந்து வந்து ஸ்லோவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் கொண்டு போய் நம்ம ஐடிசியை வித்துட்டு அதை கொண்டு போய் டிசிஎஸ்ல போடுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பல இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க கையில இருக்கக்கூடிய ஸ்டாக்கு கொண்டு போய் வித்து போட்டு அடுத்தது இன்னொரு ஸ்டாக்ல வந்து என்டர் ஆகுறாங்க. அந்த ஸ்டாக் இன்னும் இறங்குச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க கையில காசு இருக்காது. ஸோ அதனால ரொம்ப வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். கடைசியில் நஷ்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருக்கிற காசுக்கு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை நான் ட்ரேடர் அப்படின்னா கரெக்டாக ஸ்விங்ல வாங்கி ஒரு ஸ்விங் ஹைல வந்து விற்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். இதைத்தான் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதை விற்று அதை வாங்கி, அதை விற்று இன்னொன்று வாங்கி இப்படி நம்ம போயிட்டே இருந்தோம்னா ஸோ பெருசாக நம்மளால லாபம் பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. டிசிஎஸ்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஐடிசியை பொறுத்த வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இங்கே விற்று அங்கே வாங்குறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ஸோ இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த நண்பருக்கு மட்டும் ஏற்படல, எல்லாத்துக்கும் வந்து ஏற்பட்டிருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இத்தனைக்கும் அவர் குறிப்பிட்டு சொன்ன பங்குகள்ல நானும் வந்து வச்சிருக்கேன். எனக்கும் அதே ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னா, ஸோ அவர் வந்து ஒரு மூணு வருஷமா வந்து இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், ஏஷியன் பெயிண்ட் போன்ற பங்குகளை வந்து ஓன் பண்றதா சொல்லியிருக்காரு. இந்த பங்குகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்தது. டுவெண்ட்டி பர்சன்ட்க்கு மேலான ஒரு ஏற்றமெல்லாம் எனக்கு இருந்தது. ஆனா இப்ப திரும்ப பார்த்தீங்கன்னா, இந்த பங்குகள் இறக்கத்த நோக்கி வந்துட்டு இருக்கு. நோ லாஸ் நோ கெயினுக்கு வந்துருச்சு. லாஸ்ட்டா கிடைச்ச டிப்ல பார்த்தீங்கன்னா, அவர் கன்சிடர் பண்ணியிருக்கிறதாவும், புது ஸ்டாக்க கன்சிடர் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த பங்குகள் கீழ இறங்குச்சுன்னா, ஸோ நான் வந்து அக்யூமுலேட் பண்ண முடியுமா? அதுல வந்து தொடர்ந்து நான் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா? அந்த பங்குகள் எல்லாம் நெகட்டிவ் போச்சுன்னா கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பண்ணலாம். பட் அதற்கான ஒரு இறக்கம் வந்து ஏற்படணும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட்டு இன்ஃபோசிஸ வந்து பார்ப்போம். இன்ஃபோசிஸ் இப்ப பலரும் வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கா இருக்கு. ஸோ இந்த பங்குல எனக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த நண்பர் சொன்னது தான் நடந்திருக்கு. ஸோ இந்த பங்கை நான் மொத முறையா கன்சிடர் பண்ணது, நான் வாங்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில தான் நான் வந்து வாங்குனேன். பழைய நண்பர்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இன்ஃபோசிஸ் வந்து சம்பவம் பண்ண ஆரம்பிச்சது. தலைகீழாலாம் வந்து குதிச்சிருந்தது. நம்ம வீடியோலாம் வந்து போட்டிருக்கோம். அதுவும் நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்பவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டது. ஸோ கன்சிடர் பண்ண இந்த இடத்துலையும் அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஏற்றம் இந்த பங்குல நடந்திருக்கு. ஸோ ஏறுது, திரும்ப இறங்குது. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ஏறுது. இதே தான் இந்த பங்குல நடந்துட்டு இருக்கு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக்கு வாங்கின இடத்துக்கே வந்திருக்கு. ஸோ ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தா ரொம்ப சொற்ப ரிட்டர்ன். அதுவும் லாஸ்ட்டாக வந்து ஒரு டிப் கிடைச்சது, இரநூறுக்கு கீழே போச்சு. அந்த டிப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனால ஸோ இப்போவும் வந்து ஒரு கெயின்ல இருக்கு. பட் ஓவராலா ஒரு ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபோசிஸ் ஹோல்டு பண்ணி கிடைக்கல. என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கும். ஸோ டிவிடெண்ட் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கும். அது ஒரு ரிட்டர்னாக வந்து நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இது ஒரு குவாலிட்டியான பங்கு. ஸோ இந்த பங்கு நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஹோல்டு பண்ணுறது மூலியமா ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏற்படும். மேபி இந்த ஸ்டாக் இப்போ வாங்கின விலையை விட ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து கீழே இறங்குச்சுன்னா அப்போ வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இந்த பங்குல நம்ம குவான்டிட்டிஸ் வந்து கம்மியாக வச்சிருப்போம். அப்படி கம்மியாக வச்சிருப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ திரும்ப நம்ம ஆவரேஜ் ப்ரைஸ் கிட்ட வரும்போது சில குவான்டிட்டிஸை வந்து நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நம்ம ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல இருக்குது. அதாவது ஸோ இப்போ ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்கு. நம்ம ஆவரேஜ் ப்ரைஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குன்னா ஸோ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்போது நம்ம அடுத்த குவான்டிட்டிஸை வந்து ஆட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அது கம்மியாக நம்ம குவான்டிட்டி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில். இல்லைன்னா போதுமான குவான்டிட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து வெயிட் பண்ணி அதுக்கு கீழே வந்து இறங்கும்போது நம்ம வந்து அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பிளான். இந்த மாதிரியான பங்குகளில் இதுதான் வந்து பண்ணணும். ஸோ இப்போதைக்கு ஒரு ப்ரெஷர் இந்த ஸ்டாக்ல இருந்தாலும் கூட லாங் டேர்ம்ல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இந்த மாதிரி அது ஐடி பங்குகள் மட்டும் இல்லை, பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். இந்த சூழ்நிலையில எந்த அளவுக்கு நம்மளால பொசிஷன் பில்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொசிஷன் பில்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டோம்னா லாங் டேர்ம்ல ஒரு நல்ல ரிட்டர்னை நம்மளால பார்க்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. இதே தான் வந்து ஏஷியன் பெயிண்டை பொறுத்த வரைக்கும். ஏஷியன் பெயிண்ட் நான் முத முதல்ல கன்சிடர் பண்ணும்போது ரெண்டு எட்நூறு கிட்ட வந்து கன்சிடர் பண்ணேன். ரெண்டு எட்நூறுல இருந்து ஒரு டிப் நடந்தது. அந்த இடத்துல கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ல நடந்தது. மூவாயிரத்தி முந்நூறுரூவா மூவாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. நான் வாங்கினதுல இருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்ட்ல நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு நல்ல ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வாங்கினேன். திரும்ப ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கீழே வாங்கினேன். ஸோ இப்போ பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கிட்ட இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக் இப்போவும் நான் வந்து நெகட்டிவ்ல தான் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஏஷியன் பெயிண்ட்ல கிடைச்சிருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆயிப்போச்சு. ஏஷியன் பெயிண்ட் வாங்கியும் ஒரு மூணு டிவிடன் பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்ட்ல வந்து நான் வாங்கியிருக்கேன். பட் இப்போ ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் நெகட்டிவ்ல இருக்கு. இன்னும் இந்த செக்டாருக்கு ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ மேபி திரும்ப ஒரு டிப் வந்ததுன்னா கன்சிடர் பண்றதை பத்தி திங்க் பண்ணுவேன். ஸோ லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம போகும்போது இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். ஸோ சில பக்கமெல்லாம் நம்ம இந்த மாதிரியான விஷயமே நடக்காது, தொடர்ந்து ஏறிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். பட் அந்த எண்ணத்தெல்லாம் வந்து நம்ம அடியோட வந்து கைவிடுறதை தவிர வேற வழி இல்லை. ஏன்னா எல்லா பங்குகளையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த மாதிரியான ஒரு கன்சாலிடேஷன் நடக்கும். செக்டார்ல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து தான் வந்து நம்ம போக முடியும். ஸோ அதுக்கு வந்து அந்த பங்கு மேல நமக்கு முழுவதுமான நம்பிக்கை இருக்கணும். அந்த பங்கை பற்றியான பிஸ்னஸை பற்றி ஒரு போதிய ஒரு தன் ஒரு வெளிப்படை தன்மை நமக்கு தெரியணும். ஸோ தெரிஞ்சா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. மேபி இதுலயும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வந்து தவறா வந்து போகலாம். பட் இருந்தாலும் ஸோ ஒன்று ரெண்டு தவறா போகுமே தவிர நம்ம பேலன்ஸ் பண்ணக்கூடிய மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகள், நண்பர்கள் கேட்ட பங்குகள் பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோல வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் வந்து ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்க வந்து கேட்கலாம். இன்னும் வந்து ஏதாச்சும் உங்க கேள்விகள் இருந்ததுனாலும் கேட்கலாம். ஈவினிங் வீடியோல நம்ம திரும்ப வந்து நம்ம நண்பர்களோட கொஸ்டினுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்றேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். பாய் மக்களே.